ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21-1-1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றிலும் எதை பார்க்கிறார்கள்? பாபா எப்பொழுதெல்லாம் குழந்தைகளை பார்க்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு ஒவ்வொரு குழந்தையும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கட்டும் என்ற இந்த சுபபாவனை ஏற்படுது. நிகழ்காலத்தில் வரதாதாவின் ரூபத்தில் வரதானம் அளிப்பதற்காக அவர் வந்திருந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் அவரவரினுடைய யோக சக்தியின் ஆதாரத்தில் வரதாதாவிடமிருந்து வரதானத்தை பிராப்தம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அனைத்து ஆத்மாக்களுக்கும் வரதானத்தை பிராப்தி செய்விப்பதற்கான விசேஷ வரதானம் இந்த சமயத்துக்கு இருக்கிறது. இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இன்று இந்த ஆத்மாக்களுக்கும் கூட, அதாவது ஆளுநர் மற்றும் அவருடைய துணைவி, இந்த வரதானத்தை பிராப்தமாக அடைவதற்கான சுபதினம் என்று சொல்லலாம். முழு கல்பத்திலும் இந்த அலௌகிக சந்திப்பு மிகவும் குறைவான பத்மாபதம் பாக்கியசாலி குழந்தைகளுக்குத்தான் ஏற்படுகிறது. தொடர்புல வந்து பிறகு சம்பந்தத்தில் வரணும். ஏனென்றால் சம்பந்தத்தின் மூலமாகத்தான் உயர்ந்த பிராப்தி பலன் ஏற்படுகிறது. இரண்டு வார்த்தைகளை எப்போதும் நினைவில் வைக்க வேண்டும். ஒன்று சுயத்தை, மற்றொன்று சமயத்தை நினைவு செய்ய வேண்டும். சுயம் மற்றும் சமயம் ஆகிய இவற்றை எப்பொழுதும் நினைவு வைத்தீர்களானால் இந்த வாழ்க்கையில் பல பிறவிகளுக்கான உயர்ந்த பலனை அடைய முடியும். ஆளுநர் மற்றும் அவருடைய மனைவியோடு சந்திப்பு. தங்களுடைய உண்மையான வீட்டிற்கு வந்திருக்கீங்க என்ற அனுபவம் செய்கிறீர்களா? தனது வீட்டிற்கு எவ்வளவு விரைவாக வரவேண்டியிருக்கிறது தெரியுமா? எவ்வாறு பணி முடிந்த பிறகு தன்னுடைய வீடு ஞாபகத்துக்கு வருதோ அதுபோன்று இந்த சரீர நிர்வாகத்தினுடைய பணியிலிருந்து விடுபடும் பொழுது உங்களுடைய வீடு நினைவிற்கு வர வேண்டும். சம்பந்தத்தை அதிகப்படுத்தணும். இந்த ஒரு சம்பந்தத்தை அதிகப்படுத்தினால், அதாவது இந்த சம்பந்தத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதால் பலவிதமான தேவைகள் பூர்த்தியாகி விடுகின்றன. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு ஒரு தேவையை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சரீர நிர்வாகத்திற்காக பலவிதமான சாதனங்கள் தேவைப்படுகின்றன என்று புரிந்து கொள்கிறீர்களோ அதே மாதிரி ஆன்மீக முன்னேற்றத்திற்காக ஒரு சாதனம் தேவைப்படுகிறது.
ஆகையினால் எப்பொழுதும் தன்னை அழிவற்ற மூர்த்தி என்று புரிந்து கொண்டீர்கள் என்றால் அகால மரணத்திலிருந்தும் மற்றும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவீங்க. மானசீக கவலைகள், மானசீக பரஸ்திதிகளை அழிப்பதற்கு ஒரு சாதனத்தை நினைவில் வைக்கணும். தன்னை இந்த பழைய சரீர பற்றிலிருந்து துண்டித்தால் போதும். இந்த தேக அபிமானத்தை விடுவதனால் அனைத்து பரஸ்திதிகளும் நீங்கிவிடும். இப்பொழுது கேட்பதற்கு எதுவும் இல்லை. சம்பந்தத்தில் மட்டும் வந்து கொண்டிருந்தால் போதும். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதற்கு வருவோம். இப்பொழுது அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.